வாழ்க்கை ஒன்றும் இல்லாதவனுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்குது. நமக்கு தெரியும் இல்லையா? நான் கண்ணை மூடினா அங்கே கண்ணை திறப்போம். இங்கே இல்லை நையா, அங்கே உள்ளே நையா, இங்கே ஆப்சன்ட் அங்கே ப்ரெசன்ட். இதை தந்தது சிலுவையின் ஆண்டவர் சிலுவை. நான்காவது நான்காவது கவனிங்க, இதை நான் சொல்ல மறந்துட்டேன். இயேசுவை அறிமுகப்படுத்தினதே சிலுவை தான். இயேசுவை எனக்கு இயேசுவை நான் பார்க்க வச்சதே சிலுவை தான். இது இது புரியுது. இயேசுவை நோக்கி, அப்படியானால் அந்த சிலுவை தான் என்னை இயேசுவை ஃபோக்கஸ் பண்ணுச்சு. புரியல இல்லை? பெத்லகேம் பாலனை ஃபோக்கஸ் பண்ணது வேற. அவங்க என்ன ஆனாங்க, ஏது ஆனாங்க, ஊழியம் பண்ணாங்களா தெரியாது. பார்த்தாங்க, வந்தாங்க, பாடினாங்க, கொடுத்தாங்க, திரும்ப போயிட்டாங்க. Nothing knows about them. ஆனால் சிலுவை நோக்கி பார்த்து எனக்கு ஒரு வரலாறே இருக்கிறது. சொல்லுங்க, சிலுவை பார்த்து எனக்கு எனக்கு வரலாறு இருக்கிறது, என் சந்ததிக்கே ஒரு வரலாறு இருக்குது. பார்த்தவங்க சந்ததி என்ன ஆச்சு? பார்த்தாங்களே, வந்தாங்க, என்னன்னா அவங்க சந்ததி என்ன ஆச்சுன்னு கேட்டேன். ஆனால் சிலுவை பார்த்து என் எனக்கு எனக்கு என் சந்ததிக்கே ஒரு ஆசீர்வாதம் தான். சொல்ல முடியுமா? உங்கள் பிள்ளைகள் இன்னைக்கு கர்த்தரை ஆராதிக்கிறாங்க, உங்கள் பிள்ளைகள் ஊழியம் பண்ணுறாங்க, உங்கள் பிள்ளைகள் ஆண்டவரை துதிக்கிறாங்க, உங்கள் பிள்ளைகள் கர்த்தர் சமூகத்தில் ஆராதிக்கிறாங்களே, அது சிலுவை நீங்கள் பார்த்ததுனால் வந்தால் நன்மை. என்ன புரியுதா? பையன் வேலை செய்கிறான், தண்ணி எடுத்து பிடிச்சி வைக்கிறான், புரியுதா? அவனுக்கு சபையை திறந்து வைக்கிறான். பாருங்க, நீங்கள் சிலுவை நோக்கி பார்த்ததினாலே உங்கள் சந்ததி ஆஸ்வதிக்கப்படும். அடுத்த வார்த்தை, சிலுவையை நோக்கி பார்த்ததினாலே எனக்கு நீதி உண்டாயிற்று, பரிசுத்தம் உண்டாயிற்று. சிலுவை இல்லைன்னா என்ன இல்லை? அவர்கள் புறக்கணித்தார்கள், ஆனால் எனக்கு அதை கிருபையாய் தந்தார். சிலுவை இல்லைன்னா என்ன இல்லை? பரிசுத்தம் எங்கே தான் ஆரம்பிக்குது? சிலுவையில் தான். அந்த வார்த்தை படித்து பார்க்கணும். நீங்கள் சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை புறக்கணித்தீர்கள், நீதியை புறக்கணிச்சிங்க, பரிசுத்தத்தை புறக்கணிச்சிங்க. அவர்கள் புறக்கணித்தார்கள், எனக்கு தேவன் கிருபையாய் தந்தார். ஆமேன். எதை விரும்புங்க? அவங்க இதெல்லாம் புறக்கணிச்சாங்களோ நம்ம சொந்தமாயிடுச்சு. இயேசுவை புறக்கணிச்சாங்க, நம்ம சொந்தமாயிடுச்சு. வார்த்தையை புறக்கணிச்சாங்க, நம்ம சொந்தமாயிடுச்சு. இன்னொன்று சொல்றேன், அவர்கள் புறக்கணித்த பாரம்பரியங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடாது. ஆடி மாதம், அமாவாசை, பௌர்ணமி, கிருத்திகை, ராகுகாலம், அவன் புற அவங்களே சில பேர் புறக்கணிச்சிட்டாங்க. இப்போ நாத்திகர்கள் அவங்க புறக்கணித்ததை புரியல இல்லை, அவங்க புறக்கணித்த நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டாம். ஆண்டவர் அவங்க புறக்கணித்த பரிசுத்தத்தையும் நீதியும் தேவனுக்கு தந்தார். தொடர்ந்து ஜெபிப்போம், ஜெபிப்போம். சாம்சன் ஜெபம் பண்ணுவார்.